ஓரமா போ. சார், மீனை கொண்டு வந்த தண்ணி இன்னைக்கும்
அதே மாதிரி அழுக்கா இருக்கு மீனா.
இங்கே வா.
உன்னால் குழாயை ஒழுங்காக பிடிக்க கூட முடியாவிட்டால் இன்று இரவு என்னிடமிருந்து உணவை எதிர்பார்க்காதே. கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் உடல்நிலை சரியில்லை மீனா. உண்மையை சொல்லுங்கள், உங்கள் குடும்பம் மட்டும் எப்படி நன்றாக இருக்கிறது?
என்ன நடந்தது தெலி?
இளம் டாக்டர் தண்ணீரால் தான் என்றார். ஆனால் நாம் அனைவரும் ஒரே குழாயிலிருந்து குடிக்கிறோம்.
நீங்கள் என்னை முன்பு நம்பவில்லை. சிறிது காலத்திற்கு முன்பு ஒரு மனிதன் எங்கள் கிராமத்திற்கு வந்தான்.
நாங்கள் தினமும் சுத்தமான தண்ணீர் பெறுவதற்கான வழியை அறிமுகப்படுத்துகிறோம். இந்த திட்டம் விரைவில் இலங்கை முழுவதும் விரிவுபடுத்தப்படும்.
ஆனால் நாம் ஏற்கனவே தண்ணீர் எடுக்கிறோம் இல்லையா? கன உலோகங்கள், சேறு, தூசு, குளோரின், துரு மற்றும் தேவையற்ற நிறமிகளை இது நீக்குகிறது. மேலும் ஆர்ஓ ஆல்கலைன் WaterFilter மூலம் இது உங்கள் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து உங்கள் குடும்பத்தை வலிமையாக்குகிறது.